இருபத்து நான்கு மணி நேரமும் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் செல்கின்றன. சில முஸ்லிம் நாடுகளும் இதற்கு உடந்தையாக இருப்பதாக ஈரான் குற்றச்சாட்டு. அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு இருபத்து நான்கு மணி நேரமும் தொடர்ந்து ஆயுதங்கள் அனுப்பி வைக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள ஈரான், சில முஸ்லிம் நாடுகள் வழியாகவே அவை அனுப்பப்படுவதாக தெரிவித்துள்ளது. இது குறித்து ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா லெபனானின் அல் மயாதின் தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில், காசா விஷயத்தில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் நடந்து கொள்ளும் விதம் துரதிருஷ்டவசமானது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இஸ்ரேல் மீது தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளதை பாராட்டுகின்றோம், வரவேற்கின்றோம். இந்த வழக்கில் ஈரானும் தன்னை மனுதாரராக சேர்த்துள்ளது. தென்னாப்பிரிக்காவின் மனுவிற்கும் ஈரானின் மனுவிற்கும் ஒரு வித்தியாசம் உள்ளது. நாங்கள் இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரித்து மனு தாக்கல் செய்யவில்லை. ஒரு ஆக்கிரமிப்பு குழுவாகவே கருதி மனு தாக்கல் செய்துள்ளோம். பாலஸ்தீனியர்கள் மீதான இனப்படுகொலை மூலம் ஒரு நாடு என்ற சட்ட உரிமையை இஸ்ரேல் ஒருபோதும் பெற முடியாது. இஸ்ரேலுக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்க ஒருபோதும் ஈரான் அனுமதிக்காது. காசா மீதான இந்த தாக்குதல்கள் மூலம் இஸ்ரேல் எந்த இலக்கையும் இதுவரை அடையவில்லை. நிச்சயம் ஹமாஸை இஸ்ரேலால் தோற்கடிக்க முடியாது. ஹமாஸின் ஆயுதங்களை பறிக்க முடியாது. பிணைய கைதிகளை கண்டுபிடிப்பதில் இஸ்ரேல் தோல்வியடைந்துள்ளது. யஹ்யா சின்வரை கண்டுபிடிப்பதில் தோல்வியடைந்துள்ளது. அமெரிக்காவின் ஆதரவுடன் தொடர்ந்து அப்பாவி மக்கள் மீது குண்டு வீசுவது மட்டும்தான் இஸ்ரேலால் முடிந்த காரியம். எங்களுக்கு கிடைத்த செயற்கைக்கோள் மற்றும் உளவுத்துறை தகவல்கள் மூலம் அமெரிக்காவிடமிருந்து இஸ்ரேலுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆயுதங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. அவை சில முஸ்லிம் நாடுகளின் உதவியுடன் இஸ்ரேலை அடைகின்றன. அந்த சம்பந்தப்பட்ட நாடுகளுடன் நாங்கள் பேசியுள்ளோம். காசா மக்களின் உயிரை பறிப்பதில் நீங்களும் பங்குதாரர்களாக இருக்க வேண்டாம் என்று வலியுறுத்தியுள்ளோம். போரை நிறுத்தினால் நெதன்யாகு பதவியை இழந்து விடுவார். அதனால் தொடர்ந்து போரை நடத்த விரும்புகிறார். இந்த போரில் அமெரிக்கா பிரிட்டனையும் களமிறக்க அவர் பல சதி திட்டங்களை தீட்டி வருகிறார். ஹிஸ்புல்லா மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் நிச்சயம் பதிலடியை பெறாமல் இஸ்ரேலால் தப்பிவிட முடியாது. அவர்கள் தங்கள் திறனை பல முறை நிரூபித்து விட்டனர் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா தெரிவித்துள்ளார்.